Welcome back to our channel. பன்னிரெண்டாம் வகுப்பு அலகு நாலில் பயிற்சி வினால ரெண்டாவது சம். பின்வரும் விவரங்களிலிருந்து கடந்த நாலு ஆண்டுகள் சராசரி லாபத்தில் மூணு ஆண்டுகள் கொள்முதல் என்ற அடிப்படையில் நற்பெயரின் மதிப்பை கணக்கிடவும். ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு லாபம் அஞ்சாயிரரூபா, ரெண்டாயிரத்தி பதினாறு லாபம் வந்து எட்டாயிரரூபா, ரெண்டாயிரத்தி பதினேழு நட்டம் வந்து மூவாயிரரூபா, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து லாபம் வந்து ஆறாயிரரூபா. நம்ம வந்து போன சம்மில் வந்து லாபம் வந்துச்சு, அதனால் ப்ளஸ் பண்ணிக்கிட்டோம். இங்கே வந்து நட்டம் வருது அப்படின்றதுனால மைனஸ் பண்ணிக்கணும். வாங்க கணக்குக்குள்ளே போகலாம். எப்போதும் போல் சராசரி லாபத்தோட ஃபார்முலா வந்து மொத்த லாபம் பை ஆண்டுகளின் எண்ணிக்கை. மொத்த லாபத்துக்கு வந்து லாபத்தெல்லாம் வந்து ப்ளஸ் பண்ணிக்கிட்டு ப்ளஸ் பண்ணால் பத்தொம்போதாயிரம் வருது. நஷ்டத்தை வந்து மைனஸ் பண்ணிக்கணும் மூவாயிரரூபா. பதினாறாயிரம் பை நாலு நாலாயிரரூபா வந்துருச்சு. சராசரி லாபம் வந்து நாலாயிரரூபா. அடுத்து வந்து நற்பெயரும் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நற்பெயர் வந்து சராசரி லாபம் இன்ட்டு கொள்முதல் ஆண்டுகளின் எண்ணிக்கை. நாலாயிரம் இன்ட்டு மூணு
மெம்பர்ஷிப் ஓவர்.
பன்னெண்டாயிரரூபா. நற்பெயர் வந்து பன்னிரெண்டாயிரரூபா.
யார் சார் அப்படி வேலை செய்வாங்க?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அடுத்த.